லைவ் ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சேனலை ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, அப்படியே ஒரு லைக் பண்ணிடுங்க, மெம்பர்ஷிப்பு ஜாயின் பண்ணுங்கள். இன்றைக்கி மெம்பர்ஷிப் லைவ் இருக்குது, யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. ஜாயின் பண்ணுங்கள், ஜாயின் பண்ணுங்கள், கடகடன்னு ஜாயின் பண்ணுங்கள். என்னங்க நம்பியப்பன்? ஏன்னா இப்போல்லாம் சீக்கிரம் தூங்கிறீங்களா? நீங்கள் தான் நைட்டு 1 மணி வரையும் தூங்க மாட்டீங்களே. நைட்டு 1 மணி நான் லைவ் வந்தால் கூட நீங்கள் லைவில் பேசிகிட்டு தான் இருப்பீங்க. அவ்வளோ கஷ்டம் இல்லைடா, பழகிடுச்சு. அதான் பழகிட்டீங்க. நமக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கணும், புதுசாக இருக்கவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பழகுனா அது கொஞ்சம் அப்படியே நான் கரெக்டாக இருக்கும். இட்லி சாப்பிட்டேன், சூப்பர். ஓகே, எனக்கு இட்லி சுட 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 இருக்கணும். தக்காளி சட்னி, சுட சுட இட்லி தக்காளி சட்னி அதில் சாப்பிடணும், எனக்கு ரொம்ப பிடிக்கும். சுட சுட இட்லி இருக்கணும், ஆறிச்சுன்னா பிடிக்காது, சுட சுட சாஃப்டாக இருக்கணும். இப்படித்தான் எல்லோரும் உங்களை போல் நைட்டில் ஃப்ரெஷ்ஷாக பூ வச்சுருக்கணுமா? இது எங்கள் செடியில் பூத்த பூ ஸ்வீட்டு, ஓகேவா? அதனால் பறித்து வச்சேன். இல்லைன்னா நம்ம எங்கே இந்த நேரத்தில் போய் பூ வாங்கி யார் வச்சுட்டு இருக்க போகிறா லைவுக்கோசரம்? எங்கள் செடியில் பூத்தது அப்படியே வாசனை கம கமன்னு அந்த செடிகிட்ட போகும்போதே அப்புறம் எல்லாத்தையும் பறித்து பூத்துருச்சு. அதனால் வந்து கட்ட முடியாது பூத்துருச்சுன்னு, அதனால் ஊசி நூலால் கோர்த்து அப்படியே வச்சுருக்கேன். ஓகேவா? எங்கள் செடியில் பூத்த பூ எனக்கே ஒரு சந்தோஷம். ரொம்ப நாள் கழித்து இப்போ தான் நான் வச்ச செடி இப்போ தான் பூவே பூக்க ஆரம்பிக்குது. அதே ஒன்றும் இல்லை, ஒரு தொட்டியில் என்ன சொல்லுவாங்க, தண்ணி கேன் இருக்குல்ல, அந்த தண்ணி கேனில் தான் வச்சுருக்கேன். நானே பூக்காதுன்னு நினச்சேன், கடைசியில் பார்த்தா அப்படியே செடி ஃபுல்லாக ஒயிட்டாக இருக்குது, பூ அழகாக நிறைய பூத்துருக்கு. நல்லா கேளுடா தங்கம். நம்பியப்பன், நம்பியப்பன் இன்னைக்கு ஒரு சூப்பர் சாட் பண்ண போகிறார் நம்பியப்பன். அப்படி தானேங்க நம்பியப்பன்? ஏன்னா கப்பு இன்னைக்கு ஒரு சூப்பர் சாட்டு. நம்பியப்பன் வரை சூப்பர் சாட் பண்ணதே இல்லை. கதிர்வேல் வாங்க, எங்கே போயிட்டீங்க? முன்னாடியே போயிட்டீங்களா? நான் மெம்பர்ஷிப்புன்னு சொன்னோன்னே போயிட்டீங்களோ? பூ தொட்டியில் வைங்க, மழை காலத்தில் நல்லா வளரும். தொட்டியில் தான் வச்சுருக்கேன். தொட்டி இல்லை, அந்த இதில் வச்சுருக்கேன் நான் வந்து. அதான் சொன்னேங்க, தண்ணி கேன் இருக்குல்ல. நான் பண்ணிடுறேன், கண்டிப்பாக பண்ணுங்க, கண்டிப்பாக பண்ணுங்க. அந்த தொட்டியில் தான் நான் 2 செடியை வாங்கிட்டு வந்தேன். மல்லிகைப்பூ செடி ஒன்று வாங்கிட்டு வந்தேன், அதை ஒன்று ஃப்ரீயாக கொடுத்தாங்க. மைசூர் மல்லின்னு சொல்லுவாங்க பாருங்க, இவ்வளோ பெருசு பூக்கும். அதை வாங்கிட்டு வந்து ஃப்ரீயாக வாங்கிட்டு வந்தேன். சைடில் மல்லிகைப்பூ செடி, குண்டு மல்லி. அது கடைசியில் பார்த்தா காசுக்கு வாங்கிட்டு வந்த செடி செத்து போச்சு, காஞ்சி போச்சு. சாரி, செத்து போச்சுன்னு சொல்லக்கூடாது, காஞ்சி போச்சு. இந்த செடி ஓசியில் வாங்கிட்டு வந்த செடி என்ன பண்ணுச்சு தெரியுமா? நல்லா கிளை வச்சு சூப்பராக வளர்ந்து இப்போ என்னடா பூ பூக்க மாட்டேங்குது, பூ பூக்க மாட்டேங்குது பார்த்தா இப்போ தான் ஒரு 2-3 நாளாக கொஞ்சம் நிறைய பூக்குது.
அது என்ன பண்ணுச்சா, ஈவினிங் டைம் அந்த செடி பக்கம் போனாவே வாசனை கம கம கமன்னு தூக்குது. அப்படியே போன உடனே டப்பாவை எடுத்து போய் பறிச்சுட்டு வந்துட்டேன். கட்டலான்னு பார்த்தா கட்ட முடியல, நல்லா பூத்துருச்சு. அதனால் ஊசி நூலால் கோர்த்து வச்சுட்டு வந்தாச்சு. நான் எப்பயுமே செடியில் பூத்த பூ தான் அதிகமாக வைப்பேன், சரிங்களா? கனகாமரம் பூக்கும், ரோஸு, இந்த மாதிரி மல்லிகைப்பூ செடி எல்லாமே தொட்டியில் தான் வச்சுருக்கேன். எல்லாம் பூக்கிறப்ப பறித்து வச்சுக்க வேண்டியதான். அதிகமாக காசுக்கு வாங்க மாட்டோம், ஓகேவா? திருவிழா அதான் அப்போ அப்போ வரேன், சாரி. ஓ அப்படிங்களா, ஓகே ஓகே. ஓ திருவிழாவை பார்த்துட்டு இருக்கீங்களா, சரி சூப்பர் தான். என்னோடய ஃபேவரட் இட்லி தக்காளி சட்னி. ஆமாம், எனக்கும் ஃபேவரட் அதுதான், ரொம்ப பிடிக்கும் எனக்கு. அது சுட சுட இருக்கணும் இட்லி, எடுத்து கொட்டினோடனே அதில் 2 இட்லி வச்சு தக்காளி சட்னி வச்சு சாப்பிடணும், ரொம்ப பிடிக்கும் எனக்கு. அது அப்படி தான் தானாக வர செடி தான் நல்லா வளரும். ஆமாம், இப்போ நான் தொட்டியில் கனகாமரம் வச்சேன், ஆனால் வரவே இல்லை, அது காஞ்சி போன மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் அந்த விதையெல்லாம் கீழே கொட்டி அது வந்து இப்போ ஒரு முளை பூ பூக்கும். அது பரவிருச்சு கீழே, அந்த தொட்டிலேருந்து கீழே கொட்டி பரவிருச்சு. நாங்கள் வந்து வாடகை வீட்டில் இருக்கோமா, அதனால் வந்து நம்ம மண்ணுலலாம் வைக்க முடியாது. அதனால் தொட்டியில் தான் வச்சு தான் வேறு வீட்டுக்கு போனால் கூட மாற்றிட்டு போயிடலாம், எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வச்சேன். இந்த வீட்டில் வந்து தான் கொஞ்சம் மண்ணில் விழுகிற மாதிரி வச்சுருக்கோம். மொதல் இருந்த வீட்டில் வந்து மாடியில் இருந்தோம், அதனால் வைக்க முடியாது மண்ணில். இங்கே வந்து அந்த தொட்டியில் வச்சுட்டு இது வந்து காஞ்சி போச்சு, அந்த விதை கொட்டி நிறையா கனகாமரம் செடி வந்துருச்சு. இன்றைக்கி இட்லி இல்லை, உனக்கு சாப்பாடு இருக்குது வா. இட்லியான்னு கேட்குறேன்.